ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சியில நவராத்திரிகளை பத்தி தெரிஞ்சுக்கிடலாம். பெருமாளுக்கு ஒரு ராத்திரி வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அம்பிகைக்கு மட்டுமே 9 ராத்திரிகள், அதுதான் நவராத்திரி. அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரி. அம்மனுக்குரிய விழாக்கள் எவ்வளவோ இருந்தாலும் அதுல ரொம்பவே முக்கியமானது இந்த நவராத்திரி திருவிழா தான். இந்து பாரம்பரியத்தோட பண்டிகைகள்ல நவராத்திரி திருவிழா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தீமைக்கு எதிரான வெற்றியின் அடையாளமா கொண்டாடப்படும் திருவிழா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்களை ஒன்று சேர்த்து தீய எண்ணங்களை அழிப்பதற்குரிய தவக்காலமா இதனை கொண்டாடுறாங்க. இதனால மனித வாழ்க்கையோட உண்மையான இலக்கு நினைவுக்கு வருது. இந்த 9 நாட்களுமே அம்மன் ஒவ்வொரு அவதாரமா அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிப்பாங்க. எனவே அம்பிகையோட அனைத்து உருவங்களையும் இந்த நாட்கள்ல நாம பார்க்க முடியும். அம்பிகைய சக்தி அப்படின்னு அழைப்பதால பெண் தெய்வத்தை இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலாவும் சிவனை ஆன்மாவாகவும் குறிக்குது. இந்த முழு உலகத்தையும் பாதுகாத்து அனைவருக்கும் உணவளிக்கக்கூடிய ஆதாரமா இருப்பவங்க தான் துர்க்கை. இந்த நவராத்திரி திருவிழா துர்க்கை அம்மனோட நித்திய சக்தியை மகிமைப்படுத்தி அவரோட ஆற்றலையும் அருளையும் பெறவே நடக்குது. மகிஷாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவன் இந்த மூ உலகத்தையுமே ஆட்டி படைச்சிட்டு இருந்தான். அந்த அரக்கன் கடும் தவம் புரிஞ்சு பிரம்மன் கிட்ட ஒரு வரம் கேட்டான். தனக்கு மரணமே ஏற்படக்கூடாது அப்படின்ற வரம் தான் அது. ஆனா பிரம்மன் என்ன சொன்னார் அப்படின்னா, மனிதனா பிறந்த அனைவருமே ஒரு நாள் மரணித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த அரக்கன், எனது மரணம் ஒரு பெண்ணின் கையால் தான் நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன்னா ஒரு பெண் சக்தியால தன்னை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த வரத்தை கேட்டிருக்கான் மகிஷாசூரன். பிரம்மனுமே அதன்படியே வரம் வழங்கியிருக்காரு. நாட்கள் போக போக அந்த அரக்கனோட அதர்மம் தாங்க முடியாம போயிடுச்சு. அதனால அம்பிகை 9 நாட்கள் கடும் தவமும் நோன்பும் இருந்து 10வது நாள் புதிய அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை கொண்டாங்க. துர்கா என்ற சொல்லுக்கு துன்பத்தையும் துன்பங்களையும் அழிக்கும் சக்தி அப்படின்னு பொருள். துர்கா, துர்கதி நாசினி என்ற நாமம் சமஸ்கிருதத்துல அன்னை துர்காவின் புகழ்பெற்ற நாமம். இத நாம உபயோகிச்சா நம்மளோட துன்பங்கள் அனைத்துமே விலகிடும். இந்த 9 நாட்களுமே அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தா மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், நம்பிக்கை, ஞானம், வெற்றி எல்லாமே வாழ்வுல நீடிச்சிருக்கும் அப்படின்னு கூறப்படுது.
நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது ஒரு வகையான புத்துணர்ச்சியூட்டும் திருவிழா. இந்த 9 நாட்கள்ல வீடுகள், கல்வி நிறுவனங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் அனைத்து நிறுவனங்களையும் சுத்தம் செய்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்துவாங்க. கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு பல வழிகள்ல அம்மனோட புகழ பாடி அருள் பெறுவாங்க. நவராத்திரியில முதல் 3 நாட்கள் அன்னை துர்காவின் வழிபாட்டை குறிக்குது. இரண்டாவது 3 நாட்கள் அன்னை லட்சுமியோட வழிபாட்டை குறிக்குது. அதே மாதிரி மூன்றாவது 3 நாட்கள் அன்னை சரஸ்வதியோட வழிபாட்டை குறிக்குது. பிரபஞ்சத்தை ஆளுகின்ற 3 ஆற்றல்கள், அதாவது படைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் அழிவு ஆகியவற்றை நினைவூட்டும் வகையில கொண்டாடப்படும் திருவிழா. 10வது நாள் விஜயதசமி அப்படின்னு அழைக்கப்படுது. அதுல அன்னை துர்கா அரக்கனை கொன்னு வென்றாங்க. இந்த நாள்ல தொடங்கப்பட்ட எந்த பணிகளுமே வெற்றிகரமா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. சரஸ்வதி பூஜையோட 9ஆம் நாள் மக்கள் ஆயுத பூஜையா கொண்டாடுறாங்க. இந்த நாள்ல ஆய்வகங்கள், தொழில் கூடங்கள் மற்றும் வீட்டு பராமரிப்புக்கு உதவக்கூடிய கருவிகள், உபகரணங்கள், வாகனங்கள், இயந்திரங்கள், புத்தகங்கள் மற்றும் பிற விஷயங்கள் சுத்தம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு கடவுள் முன்னாடி வச்சு வழிபடுவாங்க. 10ஆம் நாள்ல அந்த ஆயுதங்களோட சேவைகளுக்கு நன்றிக்கு அடையாளமா அந்த ஆயுதங்களை அன்னைக்கு மட்டுமே பயன்படுத்த மாட்டாங்க. நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது மதம், ஆன்மீகம், அறிவு, சமூகம், கலாச்சாரம் மற்றும் தேசிய பரிணாமங்களை பொறுத்தவரை நிறைய முக்கியத்துவங்களை கொண்டிருக்கு. இந்த திருவிழா தெய்வத்தோட அவதாரத்தை அறிவித்தல், வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை உணர்த்துதல், நன்றி உணர்வையும் தர்ம உணர்வையும் பல மதிப்புகளையும் நிரூபித்தல் போன்றவற்றை வலியுறுத்துது. இதனால இந்த திருவிழாவை ஒரு அற்புதமான திருவிழாவா இந்தியாவுல கொண்டாடுறாங்க. நீங்களும் நவராத்திரி காலங்கள்ல வழிபாடு நடத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நன்றி.